இந்த ஆடு வந்து நம்ம ஸிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை கடப்பதற்கு அது உதவும். அதனால அந்த குர்பானியுடைய எலும்பு இதுகளையெல்லாம் நம்ம வந்து குழி தோண்டி புதைச்சிடணும், சும்மா தெருவில் போட்டுறக்கூடாது கண்ட இடத்துலையும் அப்படின்னு ஒரு அஜர்த்து நெஞ்சாரு பயான் சொன்னாரு. அது சரியான்னு கேட்குறாங்க. குர்பானிங்கிறது ஒரு நல்ல ஒரு அமல், அதுக்கு நல்ல இறைவன்ட்ட கூலிகள் இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது இப்ராஹிம் நபியுடைய சுன்னத்து, அதை நம்ம கடைப்பிடிச்சிட்டு வர்றோம், அது தனி விஷயம். ஆனால் குர்பானி கொடுப்பது என்பது அல்லாவே என்ன சொல்றான்னு கேட்டா, அதனுடைய ரத்தம் அல்லாவை சென்றடையாது. லையனால் அல்லாஹ லுஹூமுஹா உலா திமாவுஹா, இறைச்சியும் சென்றடையாது, ரத்தமும் சென்றடையாது, தக்குவாதான் சென்றடையும். குர்பானியுடைய நோக்கம் என்னன்னு கேட்டா, இறையச்சம் கரெக்டா இருந்தா குர்பானியுடைய நன்மை உங்களுக்கு கிடைத்து விடும். இறையச்சம் சரியா இல்லைன்னு சொன்னா குர்பானியினால் உங்களுக்கு நன்மை கிடைக்காது. இந்த ரத்தம் இறைச்சி எல்லாம் மேட்ரு இல்லைங்கிறான். ரத்தம் இறைச்சி என்பதுல எலும்பு உள்பட எல்லாமே அடங்கும். அப்ப அந்த எலும்பத்தை கொண்டு யாருக்கும் தெரியாம புதைச்சிடணும்னு சொன்னா அது அது எப்படி மார்க்கத்தில் அது எலும்பு போய் சேருமாமா? அல்லாட்ட இந்த எலும்பு தான் பாலத்துல கடப்பதற்கு வந்து உதவியா இருக்குமாமா? இப்படி சொல்வதற்கு எந்த விதமான ஒரு ஆதாரமும் கிடையாது. அப்படின்னா என்ன செய்யணும், எலும்பை புதைச்சிடுற மாதிரி இறைச்சியும் திங்காதீங்க, புதைச்சிருங்க அப்படின்னு அந்த அஜர்த்து சொல்வாரா? அவர் கிடைக்காத அப்புறம். அப்ப இறைச்சியையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, திங்கக்கூடாது. இறைச்சியே திங்கலான்னு சொன்னா எலும்பையும் சூப் போட்டு குடிக்க வேண்டியதானே. அப்ப இறைச்சியே சாப்பிடலான்னு சொல்லக்கூடியவர் என்ன செய்யறாரு, எலும்புகளை மட்டும் அப்படி செய்யாது. ஏன் அப்படி ரெண்டையும் வித்தியாசப்படுத்தி பார்ப்பதற்கு என்ன ஆதாரம் வைத்திருக்கிறாரு? ஒரு ஆதாரமும் கிடையாது. அதனால வந்து குர்பானி இறைச்சி என்பது மற்ற இறைச்சிக்கு உரிய அதே எல்லா சட்டங்களும் அதுக்கு உண்டே தவிர குர்பானி இறைச்சிக்குன்னு ஸ்பெஷலா ஒரு சட்டமே கிடையாது. நம்மளே சாப்பிட்டா சாப்பிட்டுக்கலாம், தர்மம் செஞ்சா செய்யலாம், சொந்தக்காரங்க கொடுத்தா கொடுக்கலாம், சேமிச்சு வச்சுக்கலாம், ஒப்புக்கொண்டம் போட்டு வச்சுக்கலாம். அதுல உள்ள நோக்கம் மட்டும்தான் அங்க மேட்ரு. குர்பானியில வந்து அதை வந்து என்ன நோக்கத்துக்கு நம்ம கொடுக்குறோம், நானும் இப்ராஹிம் நபி மாதிரி எந்த தியாகத்துக்கும் தயாரு என்கிற ஒரு உணர்வு தான் அதுல பிரதானமா இருக்கணுமே தவிர வேற எதுவும் என்ன இல்லை, இதுக்கு வந்து ஷர்த்து கிடையாது. அதனால என்னது, கூலியா தோலை கூலியா கொடுக்காதீங்க, அந்த உரிக்கிறவர் கூலியாக தோலை கொடுக்காம தோலை மட்டும் தர்மம் செய்யுங்கன்னு மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. தோலை திங்கிற பொருளா இல்லாததுனால இறைச்சி மற்ற எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிறங்க, தோலை மட்டும் அது சாப்பிட மாட்டோம்ல, அதை வித்து என்ன செய்யுங்க, வித்தோ அதை வைக்காமலையோ தர்மமா செஞ்சிருங்க, ஏழைகளுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவுதான் அதில் கிடைக்கிறது. அது வந்து யாரோ தவறாக உங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். அது எலும்பை வந்து அப்படி தனியா புதைக்கணும் என்றெல்லாம் கிடையாது. மற்ற சாதாரணமா இறைச்சி எலும்பை என்னவெல்லாம் செய்வீங்களோ அதெல்லாம்.